கருணை நீதி நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
திருவள்ளூர் தனி தொகுதியில் நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கியது. திருவள்ளூர் முகமது அலி தெருவில் உள்ள லட்சுமி மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட கலெக்டர் தனது வாக்கினை பதிவு செய்தார். இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பின் பேரில் 2024 நாடாளுமன்ற தேர்தல் இன்று தமிழ்நாடு முழுவதும் ஒரே கட்டமாக நடைபெறுகிறது. தமிழகத்தின் முதல் தொகுதியாக இருப்பது திருவள்ளூர் தனி தொகுதி ஆகும். நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை ஒவ்வொரு தொகுதிக்கும் 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்க வேண்டும். அதன்படி தமிழகத்தின் முதல் நாடாளுமன்ற தொகுதியான திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தொகுதியில் திருவள்ளூர், பூந்தமல்லி, கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, ஆவடி, மாதவரம் ஆகிய தொகுதிகள் அடங்கும். திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தொகுதியில் 10,24,149 ஆண் வாக்காளர்களும் 10,61,457 பெண் வாக்காளர்களும் மூன்றாம் பாலினத்தவர்கள் 385 பேர் உள்பட மொத்தம் 20,85,991 வாக்காளர்கள் உள்ளனர். மொத்தமாக திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தொகுதியில் 2256 வாக்குச்சாவடி மையங்கள் உள்ளன. நாடாளுமன்ற எனவே தொகுதிக்குட்பட்ட அனைத்து வாக்குச்சாவடி மையங்கள் தயார் நிலையில் இருப்பதால் விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு தொடங்கியது. திருவள்ளூர் முகமது அலி தெருவில் உள்ள லட்சுமி மேல்நிலைப் பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடி மையத்தில் திருவள்ளூர் கலெக்டர் தா. பிரபுசங்கர் தனது வாக்கினை பதிவு செய்தார். அப்போது திருவள்ளூர் தனி தொகுதியில் உள்ள 2256 வாக்குச்சாவடி மையங்களிலும் வாக்குப்பதிவு சுமூகமாக தொடங்கியது. பொதுமக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். அசம்பாவிதங்கள் ஏற்படாத வண்ணம் பதட்டமான வாக்குச்சாவடி மையங்களில் போலீஸ் பாதுகாப்பு குவிக்கப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு சுமூகமாக நடைபெற்று வருவதாக கலெக்டர் தெரிவித்தார்.
Audio Jungle.